வணக்கம், குருவே சரணம். நல்ல மோட்டிவேஷ்னல் வார்த்தைகள் கடைசி வரைக்கும் கேளுங்க, நல்ல தெளிவுகள் கிடைக்கும். வாழ்கிற காலத்தில் ஒரு ஒரு மனிதனும் தன்னை யாருன்னுட்டு தெரிந்து கொள்ளணும். அதுதான் சில ஞானிகள் மகான்கள் வந்து சொல்லும் பொழுது இந்த மனிதன் என்ன நினைக்கிறான், ஞானியை பார்த்து இவனை மாதிரி முட்டாள் யாரும் இல்லைன்னுட்டு நினைக்கிறான். ஞானி என்ன நினைக்கிறான் மனிதனை பார்த்து, இவனை மாதிரி பாவப்பட்ட ஜென்மம் யாரும் இல்லைன்னு நினைக்கிறான். நம்ம நல்லா சிந்திச்சு பார்த்தா நம்ம பிறக்கும் பொழுது எதுவும் எடுத்துக்கிட்டு வரல, சாகும் பொழுதும் எதுவும் எடுத்துக்கிட்டு போக மாட்டோம். இதை நல்லா வைத்து கொள்ளுங்க மனதில். இந்த கண்களால் நம்ம தினம் தினம் ஒரு ஒரு சாவையும் பார்க்குறோம். நல்லா பிறக்கிறாங்க, வாழ்கிறாங்க, திரும்பி இறந்து போகிறாங்க. இந்த பூமியே அனைத்தும் ஆக்கிறதும் அதுவே, அழிக்கிறதும் அதுவே. நம்ம நடுவில் இந்த மனிதனாக பிறந்து என்ன சாதிக்கிறோம், என்ன இதுக்குள்ளே இருக்கிற ஒரு உண்மைன்னுட்டு எவன் ஒருவன் தேடுகிறானோ அவன் தன்னுள்ளே இருக்கிற கடவுளை தெரிந்து கொண்டு தெளிந்த ஒரு மனதோடு இந்த பூமியில் சித்த நிலையை அடைகிறான். அடுத்தது ரொம்ப முக்கியமானதுங்க இது. ஒரு ஒரு மனிதனும் தனக்குள்ளே இருக்கிற கடவுள் தன்மையை உணர்ந்து கொண்டானா இந்த பாவம் கர்மா இந்த எல்லாம் சொல்கிறீங்க பாருங்க, அது எல்லாம் ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சிரும். அதாவது இந்த பாவத்தை அழிக்கிற சக்தி தர்மம் செய்கிறதுல மட்டுமே இருக்குது. பாவத்துக்கு மருந்து என்ன, பரிகாரம் என்னன்னா தர்மம் மட்டுமே அதுக்குண்டான மருந்துகள். நீங்களும் இந்த பதிவை பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு தியான தர்மங்கள் செய்யுங்க, உங்களுடைய பாவங்கள் அழிக்கப்படும். நல்ல குருவாக பார்க்காதீங்க, தானாக வருவாங்க. நீங்கள் நல்ல சீடனாக இருக்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கான குரு தான் உங்கள் கண் முன்னே தோன்றுவாங்க. பிரபஞ்சத்துக்கு அனைத்தும் தெரியும், அனைத்தும் புரியும், சூட்சமத்தில் வேலைகள் செய்யும். நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த நிலைக்கு போனால்தான் நம்மளுக்கு அந்த உணர்தல் அந்த புரிதலுக்கு மாறப்படுவோம். அது வரைக்கும் எதுவும் தெரியாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு பச்சை மண்ணாக நீங்கள் இருக்கும் பொழுது தான் குரு என்ற ஞான விதை உங்களை நோக்கி வரும். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிங்க, தானாக உங்களுக்கான குரு உங்கள் கண் முன்னே தோன்றப்படுவாங்க. உங்களுடைய பாவங்கள் அப்படியே அழிக்கப்படுவாங்கங்க. சிந்திச்சு பார்த்து செயலை மாற்றுங்க. வாழ்க்கையில் ஏதாச்சும் உருப்படியாக செய்யணும்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் முதுகெலும்பு நேராக உட்காந்து வச்சுக்கொண்டு அமைதியாக கண்களை மூடி உட்காருங்க முதல்ல, அப்புறமா தியானத்துக்கு போகலாம். உங்களுக்காக ஒரு 10 நிமிஷத்தை ஒதுக்கினீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற கடவுள் தன்மையை புரிந்து கொள்ளலாம். அதுக்காக தான் இந்த பதிவு. சிந்திச்சு பார்த்து செயலை மாற்றுங்க. திருப்பி அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.